கேப்டன் அவர்கள் மறைந்திருக்கிறார் என்று எல்லாரும் சொல்கிறாங்க. நான் எங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் இறக்கலை. ஏன்னா அவர் எங்கள் இதயத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறார்.
தலைவர் வந்து எனக்கு பெரிய உயிர் தொண்டன் மாதிரி நான் அவருக்கு இவ்வளோ வரைக்கும் இருந்திருக்கேன். தலைவர் இறந்ததுனால அடிச்சிருக்கேன்.
வடிவேல் வந்து அவர் ஒரு மனிதர்ன்ற கேட்டகரியிலே கிடையாது.
மனித குலத்தின் அவப்பெயர் தான் இந்த நடிகர் வடிவேல் என்பவர். ஏன் என்று கேட்டால், மாமன்னன் படத்தில் நடித்தால் நீங்கள் vijayakanth போல மாமனிதனாக ஆக முடியாது. அதற்கு முதலில் மனிதனாக இருக்க வேண்டும்.
நாங்கள் பார்லிமெண்ட்டில் அவரோட உருவச்சிலை வேணும்.
இவர் வீழ்ந்தது வந்து ஒரு துரோகத்தால் மட்டும்தான். அவர் கூட இருந்த நிறையா பேர் அவங்கள தான் வீழ்த்துனாங்க.
இந்த tamil மண்ணில் பிறந்த மிகப்பெரிய ஒரு மாமனிதர்.
கேப்டன் அவர்கள் மறைந்திருக்கிறார் என்று எல்லாரும் சொல்கிறாங்க. நான் எங்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் இறக்கலை. ஏன்னா அவர் எங்கள் இதயத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறார். அவர் இறந்தாருன்றது எங்களை இப்போ வரைக்கும் கூட நினச்சி பார்க்க முடியல. ஆனால் என்ன ஒரே ஒரு எங்களுக்கு அவர் கொடுத்துட்டு போயிருக்கிற ஒரே நம்பிக்கைன்னா, கேப்டன் எங்களுக்கு சொல்லி கொடுத்த நிறைய நல்ல பாடங்களில் இதுவும் ஒன்று. அவங்கவுங்க மக்களுக்காக யார் யாருக்காகவோ வாழ்வாங்க. ஆனால் எங்கள் கேப்டன் எங்களுக்காக மட்டும்தான் வாழ்ந்தார். மக்களுக்காக வாழ்ந்த ஒரே நல்ல தலைவன் எங்கள் கேப்டன் மட்டும்தான். எங்களுக்கு நல்ல பாதையில் வழி நடத்திட்டு போயிருக்காரு. இப்போ நாங்கள் அவருக்கு கேட்குற ஒரே வேண்டுகோள், இங்கே இருக்கிற மெரினாலெல்லாம் எங்கள் கேப்டனுக்கு இதை கொடுங்க அதை கொடுங்க நாங்கள் கேட்கல. டெல்லி பார்லிமெண்ட்டில் ஒரு வெண்கல முழு உருவ சிலை எங்கள் கேப்டனுக்காக வைக்கணும். நாங்கள் அது ஒன்று தான் ஒரு கோரிக்கையை கேட்குறோம். ஏன்னா அவர் ஒரு நல்ல மனுஷன். ஒரு மனுஷன் இறந்ததுக்கு பிறகு தான் அவர் நல்லவராக கெட்டவரான்றது தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் கேப்டன் உயிரோடு இருக்கும்போதே ஒருத்தர் கூட கெட்டவங்கன்னு கை நீட்டி சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்ந்துட்டார். அப்படிப்பட்ட மனுஷன் நினைவு சின்னமாக எங்களுக்கு பார்லிமெண்ட்டில் ஒரே ஒரு வெண்கல சிலை வைக்கணும்னு கோரிக்கையை கேட்டுக்கிறோம்.
தலைவர் வந்து எனக்கு பெரிய உயிர் தொண்டன் மாதிரி நான் அவருக்கு இவ்வளோ வரைக்கும் இருந்திருக்கேன். என்ன மொட்டை அடிச்சு எங்கள் தங்க ஆஃபீஸுக்கிட்ட அங்கே வச்சு தான் வச்சுட்டேன். தலைவர் இறந்ததுனால அடிச்சிருக்கேன். அதாவது தலைவர் வந்து எனக்கு வந்து தெய்வம் மாதிரி.
இப்போ நாங்கள் அவரோட கட்சிக்காரங்களாம் இங்கே வரல, நாங்களாம் மாற்றுக் கட்சியில் தான் இருக்கோம். இருந்தாலும் அவர் ஒரு மனுஷங்கிட்ட, மக்கள்கிட்ட, ஒரு அடிப்படை மக்கள்கிட்ட கூட எப்படி பழகணும்னு சொல்லி அவ்வளோ அன்பாக பழகக்கூடிய மனிதர் அவர்.
பொதுவாக பார்த்தீங்கன்னா அவர் மாதிரி ஒரு நல்ல மனிதர் இதுக்கப்புறம் வருவாங்களான்றது நடிகரில் எல்லோரும் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர் அதை பண்ணார் இதை பண்ணாருன்ட்டு. அப்போல்லாம் நாங்கள் இல்லை எம்ஜிஆர் காலத்தில். ஆனால் அதுக்கடுத்து அவங்க சொன்னதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை கேப்டன் நிறைவேற்றிருக்காரு. ஏன்னா யார் பசின்னு போனாலும் அவர் வீட்டுக்கு போனாலும் அவங்கள சாப்பிட வச்சு தான் அழகு பார்த்து அனுப்புவாருன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கோம் நிறைய. அவரோட ரசிகராக முப்பதாண்டு காலம் பயணிச்சதில் இந்த மாதிரி ஒரு மாமனிதருக்கு ரசிகராக இருந்ததில் நாங்கள் உண்மையாக பெருமைப்படுறோம்.
வடிவேல் வந்து வராதது அவருடைய தனிப்பட்ட கருத்து. ஆமாம், அவர் வந்து ஆமாம், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அந்த எலெக்ஷனில் கே கேப்டனை பற்றி எப்படி பேசினாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் அவர் ஒரு மனிதர்ன்ற கேட்டகரியிலே கிடையாது. அதாவது மனிதர்ன்னு அதை வந்து பேசுறதுக்கு ஆமாம், அதாவது
மனித குலத்தின் அவப்பெயர் தான் இந்த நடிகர் வடிவேல் என்பவர். ஏன் என்று கேட்டால் எந்த ஒரு நடிகருடைய இறப்புக்கோ துக்கத்திலேயோ இவர் கலந்து கொள்ளவில்லை. மாமன்னன் படத்தில் நடித்தால் நீங்கள் vijayakanth போல மாமனிதனாக ஆக முடியாது. அதற்கு முதலில் மனிதனாக இருக்க வேண்டும். விவேக் இறந்த போதும் சரி, மயில்சாமி இறந்த போதும் சரி, போண்டாமணியன் இறந்த போதும் சரி, இப்போது நடிகர் சங்கத்தின் கடனை எல்லாம் அடைத்து அதை மிகச் சரியாக உருவாக்கியவர் இறந்தபோது கூட வரவில்லை என்றால், ஆனால் நீ பேச மைக்கு கிடைச்சா உருகி உருகி தள்ளுவ. நீ எல்லாம் நீ எல்லாம் நீ எல்லாம் ஒரு நடிகர். நீ மட்டும் கடைசியில் எவருடைய துணையுமின்றி நீயாகவே போய் படுக்கப் போகிறாய், பார்த்து கொண்டு இரு. இதை சொல்லணும்னா அவர் வடிவேலு பாணியிலேயே சொல்லணும்னா உன்னெல்லாம் பிதிக்கிறவன் பிதிக்கி இல்லை, அவனை அவரோட பாணியில புரிஞ்சானே. அவர் வந்து
இந்த கூட்டத்தை பார்த்தீங்கனாலே அவர் முதல்வர் நீங்களும் நம்புவீங்க. இப்போதைக்கு முதல்வர் ஆக வேண்டிய வாய்ப்பு அவர் உயிரை விட்டுட்டார். இருந்திருந்தால் முதல்வர் தான் ஆகணும். இதோ ச நாங்கள் பார்லிமெண்ட்டில் அவரோட உருவச்சிலை வேணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நாங்களும் செய்வோம். அங்கே வந்து உட்காருவோம். அந்நியார் இருக்காங்க, நாங்கள் பக்க பலமாக தொண்டர் இருக்கிறோம். சாவுற வரைக்கும் அந்நியார் கூட இருப்போம். எங்களுக்கு எத்தனையோ தடவை வேட்பாளராக அறிவிச்சிருக்காரு எங்கள் ஏரியாவில். இனிமேலும் இருப்போம், அவங்க கூட இருப்போம், அவங்க கூட கடைசி வரைக்கும். எங்கள் உயிர் ஆனால் இங்கே கொண்டு வந்தீங்க பாருங்க, அதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஆனால் அந்த கோயம்பேடுல சத்திரத்துலேருந்து யாருமே பார்க்க முடியல. இந்த இடத்துல இடம் கொடுத்து எல்லா மக்களுக்கும் லைன் கட்டி அவ்வளோ அழகாக தண்ணி பாதுகா தண்ணி கொடுத்து லைன் கொடுத்து எல்லாமே அவ்வளோ அழகாக முகத்தை பார்க்குற அளவுக்கு எல்லா கட்சிக்காரங்களும் முதலமைச்சர் எல்லாரும் சேர்ந்து எல்லாம் உதவி பண்ணியிருக்காங்க. இதை பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருமே நல்லா பார்க்குறோம். இதுக்கு ரொம்ப வந்து உதவி செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி.
நல்ல மனிதருங்கிறது நல்ல மனிதநேய பண்பாளருங்கிறது ஒரு காரணம். அதுக்கு அடுத்தால எங்களுக்கு ஏகப்பட்ட சலுகை, ஒரு இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி மையம் வந்தாங்க. சுரண்ட ஊருக்கு வந்து அவர் வந்து அவர் மூலியமாக எங்கள் மாவட்ட செயலாளர் மூலியமாக அது எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிது. அதுபோக ஏகப்பட்ட இதுகள் நாங்கள் ந நகராட்சி ஆவதுக்கு முன்னாடியும் எல்லாமே நல்லா இது பண்ணிக்கிட்டு தான் நாங்கள் இருந்தோம்.
இவர் வீழ்ந்தது வந்து ஒரு துரோகத்தால் மட்டும்தான். அது வந்து மீடியா, அவர் கூட இருந்த நிறையா பேர் அவங்கள தான் வீழ்த்துனாங்க. அவங்களுக்கு நான் ஒன்று சொல்லிக்கிறேன், கண்டிப்பாக துரோகத்தால் விழுந்தவங்களை வந்து நம்ம பகவத்கீதையை ப ப படிச்சுக்கிறணும். கண்டிப்பாக கர்மா வினை ஒன்று இருக்குது. கர்மா வினை என்னென்னா கண்டிப்பாக அவங்க செய்த வினைக்கு எதிர்வினை உண்டு. அந்த வினை திருப்பி அவங்களுக்கே வரும். என்ன கேப்டனுக்கு செய்தாங்களோ அதே வினை அவங்களுக்கு வரும். கேப்டன் கூட கூடவே இருந்து அவங்க கூடவே இருந்து குழி பறித்த யார் இருந்தாலும் அவங்களுக்கு அதே வினை திருப்பி வரும்.
நான் மாற்று கருத்து கட்சியில் தான் இருக்கிறேன். இருந்தாலும் கேப்டன் நான் சின்ன வயசுலேருந்தே அவர் நான் ஒரு என்னோடய பன்னெண்டு வயசுலேருந்து அவரை நான் நேரடியாக பார்த்துறேன். அவர் அலுவலகத்துக்கு முன்னாடி நான் வேலை செஞ்சது. நான் சின்ன பையன் ஹோட்டலில். அப்போ அவர் போயிட்டு அவர் பிறந்த நாளுக்கு வருவார். அப்போ அவரை பார்த்து பார்த்து நான் ரொம்ப அவருடைய இதுவாக இருந்தேன். இன்றைக்கி நான் மாற்று கருத்து இருந்தாலும் அவருடைய நினைவை அவர் கண்ணீர் அஞ்சலி செலுத்துறதுக்காக நான் வந்திருக்கிறேன் நேரில்.
கேப்டன் அவர்கள் எங்களை விட்டு இந்த இந்த நேரத்தில் மறைந்தாலும் அவர் நினைப்போடு தான் நாங்கள் என்றென்றும் அவர் நினைப்போடு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம். அவர் ம அவர் இறந்த செய்தியை கேட்டு அனைவரும் கண் கலங்கினார்கள். நான் ஏன் இன்னும் கண் கலங்கவில்லை என்றால் அவர் இன்னும் எங்களுடன் இருக்கிறார் என்ற உணர்வோடு நான் இருக்கிறேன். அவருடைய லட்சிய பாதையில் என்றென்றும் நாங்கள் அனைவரும் ஒரே அணியாக வகுத்து செல்வோம் என்று இந்த நேரத்தில் உறுதியளிக்கிறேன்.
இந்த tamil மண்ணில் பிறந்த மிகப்பெரிய ஒரு மாமனிதர். அவர் இந்த tamil மண்ணை களங்கப்படுத்துபவர் யாராக இருந்தாலும் சரி, இந்த tamil பெண்ணை களங்கப்படுத்துபவர் யாராக இருந்தாலும் சரி, ஈழத்தமிழில் வாழும் பெண்களுக்காக குரல் கொடுத்த ஒரே ஒரு சரித்திர புதல்வர். அவருடைய வாழ்க்கை என்றது எங்களை போல ஏழை உள்ள தம்பிமாரிடம்தான் அவர் வாழ்ந்து முடித்து இப்போ இன்னும் நான்கு மணி நேரத்திலே எங்கள் இதயத்திலே நாங்கள் புதைக்கப் போகிறோம். வேறு எங்கேயும் நாங்கள் புதைக்கலை, எங்கள் இதயத்தில் தான் நாங்கள் புதைக்க போகிறோம். இந்த நாற்பது ஆண்டு காலமாக நாங்கள் அவங்க கூட வாழ்ந்த வாழ்க்கையை தலைவர் கேப்டன் அவர்கள் எங்கள் இதயத்தில் தான் நாங்கள் புதைக்க வைக்கிறோம்.
எல்லாருக்கும் ஒரு ரோல் மாடலாக இருந்தவர் தான் இவர். இவருடைய பல இதை வந்து அதை பசும்பொன் முத்துராமலிங்க தேவரே சொல்லிட்டார், ஒரு நல்லவனை வளரவிட்டால் அவனே பல தீயவர்களை அழித்து விடுவான், எனவே நல்லவர்களை வளர்த்து விட வேண்டும். ஆனால் இவர் நல்லவர்.
ஏன்னா எனக்கு உயிரினும் மேலான எங்கள் அண்ணன் மாரி அவர். அவர் வா அவர் படம் நடிச்சல அரசியல் வந்ததில் எனக்கு எவ்வளோ உதவி பண்ணிக்கிறாரு. ஏன் ஒரு விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சி பண்ணான். நான் ஒண்டி பொறுப்பில், நான் ஒண்டி பேச்சில் நான் நான் அவர் எனக்காக எவ்வளோ செஞ்சுருக்காரு. அவர் ஈந்தது எனக்கு தாங்க முடியாத ஒரு மன வருத்தம், அவ்வளோதான். என் அண்ணன் மாரி அவர்.
தவற விட்டு விட்டோம், நான் உட்பட. ஏனென்றால் நான் வந்து எல்லை பாதுகாப்பு படையில் இருக்கிறேன், துணை இராணுவ படையில். நான் உட்பட எல்லாருமே தவறு விட்டுட்டோம் இவரை. ஜெயலலிதா மறைவுக்கு பின்பும் கலைஞர் கருணாநிதியுடைய மறைவுக்கு பின்பும் தமிழக மக்கள் ஒரு தலைமையை எதிர்பார்த்திருந்தாங்க. அந்த நேரத்தில் தலைவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு விட்டார். இதே நிலைமை தான் இப்போ இல்லை, ஐம்பத்தி ஆறுலேயும் வந்துருச்சு. ஐம்பத்தி ஆறில் எப்படி வந்துச்சுன்னா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார், பதவியேற்க போக முடியாமல். புரிஞ்சுதா? இவங்க இந்த மாதிரி நல்லவங்க கையிலலாம் இது வந்து பாரதி எழுதின பாரத ஜாதகம்.
நடிச்சிருக்கீங்க. ஒரு வீட்டில் வந்து தம் வீட்டில் ஒரு ஆள் இறந்தாதான் இது மாதிரி பண்ணுவாங்க.
எங்கள் வீட்டு பிள்ளைங்க எங்கள் கேப்டன்.
நீங்கள் எதனால இப்போ?
ம் எங்கள் ஒரு தலைவர் எனக்கு என்றைக்கும் தலைவர் தான். வேறு எந்த கட்சியும் நான் நினச்சி பார்க்க மாட்டோம், எந்த இதையும் பேச மாட்டோம். கேப்டன் தான் அவர் எனக்கு தலைவர். தாய் தகப்பன் நாங்கள் குறைச்சி சொல்ல முடியாது. தாய் தகப்பனை மதிக்கணும்னு சொல்லி தந்தது அவர் தான். எங்களுக்கு தாய் தகப்பனை மதிக்கணும், நீங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு எல்லா தொண்டனும் வீட்டுக்கு போகணும்னு சொன்னது. இன்றைக்கி இருந்திருந்தால் இவ்வளோ தொண்டர்களும் பட்னியாகவே போயிருக்க மாட்டாங்க. அவர் இருந்திருந்தா.
இப்போ நாங்கள் எல்லாமே மாற்றுக் கட்சியில் இருந்தாலும் அவரை ஒரு ரசிகராக தான் நாங்கள் பார்க்கணுன்னு சொல்லி அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்து பயணித்து பார்த்துருக்கோம். இதுக்கப்புறம் அந்த குடும்பத்துக்கும் அவங்க பிள்ளைங்களுக்கும் கடவுள் துணையாக இருப்பார், தமிழக மக்கள் துணையாக இருப்பாங்கன்னு சொல்லி நம்பி வேண்டிக்கிறோம்.
எங்கள் தொண்டர்கள் இந்த அளவுக்கு இராணுவ கட்டுப்பாடாக எங்கள் தலைவருடைய எழுச்சியை வெற்றி படைத்த செய்ததுக்கு கோடான கோடி நன்றி எங்கள் தொண்டர்களுக்கு. இந்த அளவுக்கு பொறுமை, அந்த பொறுமை என்றது ஒரு ஒரு இயக்கத்தினுடைய தலைவர் வந்தால் பயங்கரமான வன்முறைகள் இருக்கும், கடையடைப்பு அது இதுன்னு பண்ணுவாங்க. எங்கள் தலைவர் சொல்லி கொடுத்த ஒரே ஒரு பாதையை அவர் இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் என்ற ஒரு லட்சியத்தில் எங்கள் தலைவருடைய சொல்லில் நாங்கள் இன்று வரைக்கும் நாங்கள் அமைதி காத்து கொண்டிருக்கிறோம்.
சினிமா துறையே இன்றைக்கி சொல்லுவோம், சினிமா துறையை சீர்திருத்தப்படுத்தினதே இவர் தான். நடிகர் சங்கமாகட்டும், எத்தனை நடிகர்களாகட்டும், எல்லா நடிகர்களுக்கும் இப்போ வரைக்கும் எல்லா நடிகர்களுக்கும் உதவி என்று கேட்டு போனால் என்ன வேணும்னு கேட்டு செய்யக்கூடிய மனப்பான்மை தான் இவருடைய மனிதநேயம். அந்த சங்கத்திலேருந்து சங்கத்தில் உள்ள கடத்தெல்லாம் அடைச்சார். எல்லாம் சினிமா துறைக்காரங்கன்னு சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் ஏக்கா, இப்படி பண்ணும்போது விமர்சனம் இல்லாத ஒரு ஆண் நடிகர் எல்லாமே கருப்பு எம்ஜிஆர்னு யாரை சொல்லுவாங்க? விஜயகாந்தை சொல்லுவாங்க. எம்ஜிஆருக்கு இவருக்கும் சம்பந்தம் கிடையாது. அவர் வேற, இவர் வேற. அவர் ஜானகிங்கிற ஒரு அம்மாவை கல்யாணம் பண்ணார். மற்றதை பற்றி மறைமுக அரசியல் அதுக்கு விமர்சனத்துக்காக சொல்ல வரல. இவர் தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்தவர்.
எதிர்கட்சி தலைவராக இருந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து பத்து பைசா கூட எவர்கிட்டையும் கரைப்படாத சொந்தத்துக்கு ஒரு ஆளை கூட இதுவரை சொல்ல முடியாது. என் தலைவன் அந்த வழியில் உள்ளது, நாங்களும் அவரே வழி தான். என்றைக்கும் இந்த இது இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எல்லா மீடியாக்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆ கண்டிப்பாக நாங்கள் இருக்கோம்.
எங்கள் தலைவர் எஞ்சோத்து கடனுக்காக சேராத இடம் சென்று வீண் பழியை தான் சுமந்து இன்று கர்ணன் போல் மரணத்தை அடைந்திருக்கிறார். எங்களுக்கு தம்பியாய் இல்லாத, தன் பெற்ற பிள்ளைக்கு மகனாய் த தகப்பனாய் இல்லாத ஒரு திருமணத்தை கூட நடத்தி வைக்க முடியாத, மாவட்டந்தோறும் லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்களுக்கு திருமணம் நடத்தி வைத்தார். ஆனால் தன் மகனுக்காக ஒரு கல்யாணம் பண்ண தனக்கு முடியலை என்ற போது எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனையே இப்போ எங்கள் தலைவரை விட்டு நாங்கள் விலகி போக போகிறோம்னா அதுதான் எங்கள் நெஞ்சில் நாங்கள் புதைத்து கொண்டு போக போகிறோம்.
மனித குலத்தின்
இப்பவும் இங்கே வந்து நல்லா நாங்கள் இருந்து இன்னும் எல்லாருமே அங்கே நாங்கள் சும்மா சும்மா தான் நிற்க முடியாது. என் தலைவன் இருந்திருந்தா இவ்வளோ தொண்டை பட்னியாக கிடக்கவே மாட்டான், அது உறுதி.
ஏன்னா வீட்டில் அங்கே மண்டபத்துக்கு வந்தால் எல்லாத்துக்கும் பிரியாணி பார்சல். நாங்கள் ஏகப்பட்ட ட்ரிப் வந்திருக்கோம். தலைவருடைய பொதுக்குழு, செயற்குழு எல்லா கூட்டத்துக்கும் வந்திருக்கோம். மீடியா எல்லாருக்கும் நாங்கள் அதுக்கு யாரையும் எனக்கு குறை சொல்லலை. அதாவது சாப்பாடை அவர் சாப்பாடை சாப்பிட்டது எனக்கு தகப்பனுக்கு மேலே அப்படிங்கிறத நான் மரியாதையாக கொடுத்து என்னுடைய இதை காய்ச்சி.
எங்கள் அண்ணியை அர்த்தநாரீஸ்வரரா, இதுக்கு முன்னாடி அண்ணின்னு தான் சொன்னோம், இப்போ அன்னைன்ற ஒரு ஸ்தானத்தில் எங்களை சொல்ல வச்சுட்டு போயிட்டார். ஆண் பாதி பெண் பாதி அர்த்தநாரீஸ்வரராக சேர்ந்தப்பட்டவர் தான் திருவண்ணாமலையில் மாதத்துக்கு வருஷத்துக்கு ஒரு முறை காட்சி கொடுப்பவர். அதுபோல் எங்கள் அண்ணி அர்த்தநாரீஸ்வரர் போல் இந்த இயக்கத்தை வலிமையாக நடத்தி எங்கள் தங்க தலைவன் சொன்ன வார்த்தை, தமிழக மக்களை ஒரு நாள் ஒரு பொழுதாவது தங்க தட்டில் வைத்து நான் தாளாட்டுவேன் என்ற ஒரு லட்சியத்தை எங்கள் அந்நியார் சாதனை படைப்பார். அதுதான் எங்களுடைய கொள்கை, எங்கள் இயக்கத்தினுடைய கொள்கையம் அதுதான். நாங்கள் யாரும் சம்பாதிக்கணும்ன்றது எந்த எங்களுடைய ஒரே துணி கூட இந்த நாற்பது ஆண்டு காலமாக இல்லை.
சட்டமன்றத்தில் தலைவர் போய் எதிர்க்கட்சி தலைவராக வந்து நேருக்கு இரண்டு ஆளுமைகள் என்று நம்ம கற்பனையில் நினைத்து கொண்டிருந்தது.
ஆமா ஆமா,
யார் யாரா? கலைஞர் கருணாநிதி அவர்களையும் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களையும் நினைத்து கொண்டிருந்தது. மூன்றாவது ஆளுமையாக உருவெடுத்து வந்தார்.
நாங்க தான் நாங்க தான் தங்க தலைவர், சொக்க தங்கம்.
அப்போது அங்கு நடந்த கூட்டம், அன்று நடந்த பார்லிமெண்ட்டில் இந்த யூடியூப் சேனலை பார்த்தா தெரியும், அங்கே எதுவுமே நடக்கலை. பெண்ணகரத்தில் இது இந்த கேள்வி தான் கேட்டார்.
நாங்க தான் இருந்தோம், நாங்க தான் எதிர்கட்சியில.
பெ சங்கரங்கோயிலில் இப்போ இப்படி பேசுதீங்களா? அம்மா கேட்ட கேள்வி ஏன் சண்டையே கிடையாது. அம்மா என்ன கேள்வி கேட்டுச்சுன்னா, சட்டமன்றத்தில் சங்கரங்கோயிலில் தனியாக நிற்போம், இவ்வளோ நீங்கள் பேசுதீங்கல்ல, சங்கரன்கோவில் இடத்தேர்தலில் நாங்கள் தனியாக நிற்போம், இந்த தேமுதிக தனியாக நிற்குமான்னு கேட்டுச்சு.
ம் தனித்து தனித்து போட்டியிடும்.
அப்போ இவர் கேட்ட கேள்வி என்னென்னா, அப்போ பெண்ணகரத்தில் நீங்கள் ஏன் தோத்தைய?
ம் சூப்பர் கேப்டன்.
இதைத்தான் கேட்டார். இதுதான் சண்டையாக முட்டுச்சு. இது ஏன் சண்டையாக முட்டுச்சுன்னா, அவங்களுக்கு அவங்களுக்குள்ள சண்டை கிடையாது, எம்எல்ஏக்கு அவங்களுக்குள்ள சண்டை. இவன் அம்மாவை பார்த்தும் முறைக்கலை, யார்?
கரெக்ட், விரோதம் கிடையாது தலைவருக்கு.
vijayakanth. அவங்க பின்னாடி இருக்கிறவங்க இது சொன்ன உடனே அந்த அமைச்சர்களை பார்த்து இவர் முறைச்சார், நாக்க துருத்தினார்.
ஓ ஓ.
ஆனால் அன்றைய ஊடகங்கள் இவரை கோமாளியாக சித்தரித்து எதோ பண்ணி அவரையும் கெடுத்து நம்மளும் கெட்டு இப்போ உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.